ஏண்டி, யார் இந்த இடத்துக்கு கூட்டி வந்தது? இடம் நல்லா சூப்பரா நல்லா இருக்கே. இவ்வளவு காலமா எனக்கு இது தெரியல. யார் இந்த இடத்த கண்டுபிடிச்சு சொன்னது?
அக்கா அக்கா குண்டக்கா, வேற யாரு, நம்ம முனங்கினிதான். உங்க பக்கத்துலயே நிக்குது பாருங்க, அதுதான் இந்த இடத்த சொன்னது. வேற யாரு சொல்ல போறா? அதுதானே ஊர் ஊரா சுத்திட்டு தெரியுது. அக்கா அக்கா, நானே இந்த இடத்த சொன்னேன். ஒரு தடவை நான் வண்டியில போகும்போது பார்த்தேன். சரி, அதே உங்களை இங்க கூட்டி வரணும்னு இங்க கூட்டி வந்தேன். பிள்ளைகளோட இங்க வந்தாச்சு. நல்லா சமைச்சு சாப்பிட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்க்கா. பக்கத்துலேயே இருந்தா குளம் இருக்கு, கை கால் கழுவிக்கலாம், சட்டி முட்டி கழுவிக்கலாம், சுற்றி பார்க்க பெரிய பெரிய இடமெல்லாம் இருக்கு. வேற என்னக்கா வேணும்? இன்னைக்கு சண்டே ஜாலி கலக்கிடுவான்.
சூப்பர் அடி சூப்பர் அடி முனங்கினி, பரவாயில்லையே. பேச்சுதே முன முனன்னு இருக்க ஒளிஞ்சு செயலெல்லாம் செம்மையா இருக்குடி. நல்ல காடு, நல்ல அடர்ந்த காடா இருக்குடி. நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கூட்டிட்டு வந்துட்டேடி. பா வெயில் ஓவர் வெயில். சரி, எங்க பிள்ளைங்களாம் இங்கே ஆளக்கணுமா?
அக்கா பிள்ளைங்க எல்லாம் அங்கிட்டு விளாண்டுட்டு இருக்குங்க. நானே ஓரம் போய் விளையாட சொன்னேன். அப்படி குளத்துக்குள்ள விழுந்துருச்சுன்னா போச்சுல்ல. அதுவும் இல்லாமல் அதுக்கு வந்துச்சுன்னா நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருக்குங்க. நம்ம எங்கே பேச முடியும் அப்புறம்? அதுகிட்ட கத்தி கத்தியே நம்ம தொண்டத்தெல்லாம் போயிரும்க்கா. அதே அங்கிட்டு ஓரம் விட்டுட்டு வந்துட்டேன்.
<laughs> அதுவும் சரிதாண்டி பூதான். சரி, நீங்க எல்லாம் வந்துட்டீங்க, எங்க சிகப்பிங்க? சிகப்பி ஆளைய காணா. நான் வரேன்னு சொல்லிச்சா இல்லையா? நேற்று ஏற்கனவே வரேன்னு தானே சொன்னாவ.
வருவாக்க வருவாக்க, வந்துக்கிட்டே இருக்க, 5 நிமிஷத்துல வந்துருவ.
ஹலோ மிஸ்டர் ஆண்டிகளா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன கூட்டமா சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்க? யார் குடும்பத்தை கெடுக்க போறீங்க? நீங்க கூட்டமா சேர்ந்தாலே யாரு கூடயாச்சும் கெடுத்து போடுவீங்களே. ஒழுங்கு முறையா உண்மையா சொல்லுங்க, இன்னைக்கு எந்த குடும்பத்தை கெடுக்க போறீங்க? யார பத்தி பேசிட்டு இருக்கீங்க? எங்க உங்க ஃப்ரெண்ட காணோம் சிகப்பிய?
அக்கா குண்டக்கா, உன் மயனுக்கு பேச்ச பத்தியா? வாய் வாய் அம்புட்டு வாய்க்கா உன் மயனுக்கு. என்ன பேச்சு பேசுறான் பாரு.
டேய் கருப்பா, என்னடா பேச்சு பேசுற? யார் குடும்பத்தை நான் கெடுத்தான்? தோலை உரிச்சு புடி, திருட்டு முடி முடிச்ச கண்ணை நோண்டி புடி. ஒழுங்கு முறை அங்கிட்டு விளையாடுங்க போங்கடா. சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிடும்போது குப்புற வந்து சாப்பிட்டு போங்க. எவ்வளோ பேசுனீங்க, தோலை உரிச்சு புடி. ஆண்டி கோவப்படாதீங்க ஆண்டி, உங்க மகன் எப்பவுமே அப்படித்தான், எல்லாரையும் பிடிச்சி அமுழ்த்துக்கிட்டு இருப்பேன். எங்களெல்லாம் என்ன பாடுபடுத்தினான்னு தெரியுமா? இவன் கூட பக்கத்துல உட்கார முடியாது. என் முடிய பாருங்க, உங்களை மாதிரியே இருக்கும்.
அக்கா என்னக்கா என்ன பண்றீங்க? என்ன எல்லாம் செட்டா நிக்கிறீங்களா? அவன் என்ன முனங்கி என்ன அங்கிட்டு திரும்பி நிக்கிறா? வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சுக்கா. வீட்டுக்காருக்கு சமைச்சு வச்சுட்டு வந்தேன். அப்புறம் என்ன பண்ணுவார் சாப்பாட்டுக்கு? நம்ம இங்கே சாப்பிடுவோம், அவர் அங்கே என்ன பண்ணுவார்? அதாக்கா சமைச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு. உன்னைய தாக்கா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான், உன்னைய பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருந்தான். கரெக்டாக வந்துட்ட. ம் சரி, என்ன சமைக்கலாம் இன்னைக்கு? ம் நம்ம என்ன எப்பவுமே பிரியாணி தான் செய்வோம். நான் செய்கிறேன் இன்னைக்கு.
ஏண்டி இன்னைக்கு முனங்கினியே சமைக்கிறா? நம்ம நேற்று இவளை விட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டோமே, அதையும் சொல்லிவிடாதீங்கடி. விறகிட்ட எடுத்து விரட்ட ஆரம்பிச்சிருவா. எதுவும் சொல்லிவிடாதீங்கடி பேச்சாக்குல.
அக்கா நீ சும்மா இருக்கா, நீயே யாகப்படுத்தி விட்றாதக்கா. நான் மனசுக்குள்ள சும்மா ஒரு விஷயத்த வச்சிருக்கிறதே பெருசு, அது நீ வேற சொல்லாத சொல்லாத சொல்லி சொல்ல வச்சிடாத. இப்ப நான் போய் சொல்லிவிடுவேன். ஆமா ஆமாக்கா, கெட்ட கிளைய சொல்லிவிடு, பேசாம இருக்கா அக்கா நீ வேற. ஆமா வெயில் ஓவர் வெயிலுக்கா. இங்கிட்ட வந்தது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆமா நல்லா கலகலப்பா இருக்குக்கா, நல்லா சில்லுன்னு இருக்கு. கண்ணாடி என்ன கண்ணாடி குறுகுறுன்னு பாக்குற? ஆ வீட்டில இருந்து கிளம்பும்போது அது சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லி நான் சாப்பிட்டியா இல்லையா? குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க சட்டியவே எப்படா ரெடியாக எப்படா சாப்பிடலாங்கிற மாதிரி இருக்கியே. ஆ
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ வேற. நானே குளிருதுன்னு பேசாம குளிர் காயெல்லாம் உட்காந்துருக்கேன், நீ வேற. அது சில்லுன்னு இருக்குமா, அதுதான் சரி குளிர் காயலான்னு நெருப்பு பக்கத்தில் உட்காந்துருக்கி. உன் தொல்லை வேற பெரும் தொல்லை. வீட்டில் திட்டு இங்கே வந்து திட்டுற. பேசாம இருந்து தொலை. என் ஃப்ரெண்டுக்கு முன்னால என்ன திட்டாத, நம்ம கடுப்பாயிருவி. முனங்கினி அக்கா நல்லா இருக்கியா? உன்னைய பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஏக்கா எப்ப பார்த்தாலும் வாயை மூணே வச்சிருக்க? நீ பேசியா பேச மாட்டியா?
என்னடா கொழுப்பா, அதெல்லாம் உங்க அம்மாட்ட வச்சுக்க இந்த சட்டையெல்லாம். தோலை உரிச்சு புடி, பக்கத்துல நெருப்பு இருக்கு பார்த்தல, சட்டிகளை போட்டு வாட்டி புடியும் பார்த்துக்க. ஆளுகளே மண்டையிலையும் பாரு. என்னடா கண்ணை இந்த உருட்டு உருட்டுற? நான் பேசி நீ கேட்டது இல்லையா? ஆ உன் வயசுல நீ முணங்குனீங்கிறியா? தூக்கி அந்த ஆத்துக்குள்ளே எரிஞ்சிரையும் பார்த்துக்க. ஆளை பாரு ஆளை. உன் சேட்டையெல்லாம் உன் ஃப்ரெண்டோட வச்சுக்கணும்.
சரியா சொன்னீங்க முனங்கினி ஆண்டி. இவன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. எல்லாரையும் கலாய்க்கிறேன், எல்லாரையும் அம்புழுக்கிறேன். அம்மா அம்மா, முனங்கினி என்னை திட்டுதுமா, அந்த என்னன்னு கேளு. என்னை தூக்கி ஆத்துல போட்டுருமா, ஒரு சட்டிகளை போட்டு என்னை ஆட்டுமா, என்னன்னு கேட்க மாட்டியா? வா, ஊரு கதையே பேசிட்டு இருக்காத, நம்ம கதையே வந்து பேச கொஞ்ச நேரம் இங்க வா. என்னடா என்ன பிரச்சனை உனக்கு? ஏன்டா முனங்கினி அக்கா திட்டுச்சு? என்ன சேட்டை பண்ண நீ? எப்ப பார்த்தாலும் நீ என்னதான் திட்டிக்கிட்டே இருப்ப. நான் ஒண்ணுமே பேசல, பேசாம ஒரு ஓரமாத்தி உட்கார்ந்து இருந்து கையை கட்டிக்கிட்டு முனங்கினிதான் வந்து என்னை திட்டுது, என்னன்னு கேளு நீ.
டேய் கருப்பா, கண்ணை தோண்டி புடுவி. பேசாம நீ உட்காந்துருந்தா என்னடா சொன்ன நீ? ஆ ரெண்டு உன் பக்கத்துல ரெண்டு பேர் இருக்காங்களா, அவன்கிட்ட கேப்பமா? சின்ன பிள்ளை மாதிரி கோல் முட்டு வர்றியா நீ? ஆளுகளே மண்டையில பாரு. அக்கா குண்டக்கா, என் வயசுக்கு என்னை முணங்குனீங்கிறாக்கா? உனக்கு அவ்வளோ கொழுவு பத்தியா? எல்லாரையும் உம்பளுக்கிறேன், நம்மளே உம்பளுக்கிறேன். என்ன நீ பிள்ளை பத்தி வளர்க்குற? கண்டி அவனை கண்டி செய்யி.
ஏடா எதுவுமே செய்யாம பேசாம வாயை மூடிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு உட்காந்தீங்கன்னா இவ்வளவு சேட்டை பண்ணிருக்க? வயசுக்கு மேலே வந்து தோலை உரிச்சு புடி உரிச்சு போடா, உட்கார பேசாம. ஆளை பாரு ஆளை முனங்கினிக்கிறியா நீ? வயசுனா அந்த முனங்கினி வயசு ஆளை பாரு ஆளை. சரி சரி, நான் எதுவும் பேசல, போங்க நீங்க போய் ஊரு கதையை பேசுங்க. அப்ப நீங்க எல்லாரும் ஏன் மேல பாயிறீங்க? ஆ அம்மா நினைச்சு ஓன்ட்ட சொன்னா முணங்கனியை விட நீ மோசமான ஆள் போல் இருக்கே. விட்டா நீ என்ன சட்டியில போட்டு ஆட்டிட போல் இருக்கு. போ போ போய் ஊருக்காய பேசு, போ போ போ. தோலை உரிச்சு பிடி, ரொம்ப பேசுறேனா. ஆளப்பாரு ஆளை, வயசுக்கு மரியாதை குடுறா. நான் ஊருக்கதையை பேசிட்டு இருக்கேன், ஆளப்பாரு ஆளை.
பாத்தியாக்கா பாத்தியா, உன் முன்னாடி எப்படி பேசுறேன் பாரு. இவனை நீ கண்டிச்சு ஒழுங்கா வள, இல்லைன்னு வச்சுக்க இவனால நீ கோர்ட்டு கேஸ்னு போற மாதிரி ஆயிரும்க்கா. இந்த வயசுல என்ன ஆட்டம் போடுறேன், கொஞ்சம் பெரிய ஆளுனா என்ன ஆகும் யோசிச்சு பாரு.
ஆமடி முணங்கனி, நீ சொல்ற சரிதான். வீட்டுக்கு வாடா, உனக்கு கம்பியை காய வச்சு நல்லா 2 கிலோ இழுத்து விட்டாதையும் சேர்த்து வருவேன். என்னது கம்பியை காய வச்சு இழுப்பீல? நான் யாரு தெரியுமா? வருத்தப்படாத வாலிப சங்கத்துடைய தலைவர் நானு. என் ஸ்கூல்ல வந்து கேட்டு பாருங்க நான் யாருன்னு. எங்க பசங்க எல்லாருக்கும் நான் தான் லீடரு. நீங்க கம்பியை காய்ச்சி இழுத்தாலும் சரி, இல்ல என்னைய காய்ச்சி இழுத்தாலும் சரி, எனக்கு எதுவும் ஆகாது. நீங்க உங்க வேலையை பாருங்க போங்க. ஊர் கதையை பேசுங்க போங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்க உங்க எல்லாரும் முடிஞ்சு தண்ணிகள் தள்ளி விட்டு நான் கிளம்பிடுவேன் பாத்துங்க. ஆளை பாருங்க, போங்க போங்க, கிளம்புங்க. ரொம்ப பேசாத போங்க, எனக்கு டென்ஷன் ஆகுது. கோவம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், கிளம்புங்க முதல்ல.
ஏக்கா குண்டக்கா, என்னக்கா நீ உன் பிள்ளை இப்படி பேசிட்டு இருக்கேன், எதுவும் பேசாம கொள்ளாம இருக்க? ஊரு கதையை பேசுறது இருக்கட்டும், முதல்ல நம்ம குடும்ப கதையை பேசுவோம். பிள்ளைய கண்டிச்சு வைக்கா, பிள்ளைகளை கூப்பிடு, கூப்பிட்டு உட்கார வச்சு என்னன்னு கேட்பான். கண்டிக்கிற வயசுல கண்டிக்கணும்க்கா. இப்பயே விட்டோம்னு வச்சுக்க, அப்புறம் பெரிய ஆளை நம்மளை தூக்கி இப்படி மிதி மிதி மிதிச்சு போடுவாங்க. இப்பயே பயமுறுத்தி வைக்கணும். கூப்பிடு பிள்ளை எல்லாத்தையும், என்ன ஏதுன்னு கேட்பான்.
ஆமாடி ஆமாடி முடங்க, நீ சொல்றது கரெக்ட் தான். இப்படியே விட்டா குளிர் விட்டு போயிரும். இந்த வயசுல கண்டிச்சாத்தே உண்டு. இரு, எல்லாத்தையும் கூப்பிடுறேன். கூப்பிட்டு நேருக்கு நேரம் உட்காந்து என்ன ஏதுன்னு கேட்டு இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட முடியும். டேய் கருப்பா, இங்க வாடா. பிள்ளைங்களா எல்லாரும் இங்க வாங்க, வந்து வரிசையா உட்காருங்க. ஊரு கதையெல்லாம் அப்புறம் பேசுவோம், முதல்ல நம்ம கதையை பேசுவோம். என்ன ஆயிரம் உங்களை கேட்டாலும் சொல்லிட்டு வாங்க, எல்லாரும் வாங்க, வரிசையா போய் உட்காருங்க. மா மா, என்ன எல்லாம் நீயா நானா அவளை உட்காந்துருக்கும் போது எல்லாம் நேருக்கு நேரம் உட்காந்துருக்கீங்க? என்ன பண்ண போறீங்க? கேள்வி எதுவும் கேட்க போறீங்களா? கேள்வியெல்லாம் என்கிட்ட யாரும் கேட்கக்கூடாது, எனக்கு பொல்லா கோவம் இருக்கு. ஆமா.
அக்கா குண்டக்கா, உன் மகனை கண்டிச்சு வைக்கா, உனக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்டேன். என்ன நீ பிள்ளை பத்தி வளர்க்குற, எப்படி பேசுறேன் பாரு.
கெட்ட கிழவி, எப்ப பார்த்தாலும் ஊரு கதையத்தையும் பேசிட்டு இருப்ப. இன்னைக்கு நீ ஏன் கதையை பேச ஆரம்பிச்சிட்டா? இவன் முன்னாடி உட்கார்ந்தாலே பெரிய தொல்லையா வச்சே. இன்னைக்கு அடி வாங்க வைக்காம விட மாட்டா போல் இருக்கே. நான் எங்க அம்மாட்ட அடி வாங்கி அழுகணும், அதே இந்த கிழவிக்கு சந்தோஷம். வந்ததுல இருந்து என்னையவே முட்டி முட்டி விடுறாங்க அம்மாட்ட. டேய் மவனே சொல்லுடா, ஒன்னா வாயை மூடி பேசாம இருக்க. உன்னைய பத்தி எல்லாரும் சொல்றாங்க. ஏன் இப்படி சேட்டை பண்ணிட்டு இருக்க? என்ன நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குற வைக்கிறேன், அப்புறம் ஏன் இப்படி நீ பேசிட்டு இருக்க? ஊர்ல நல்ல பேர் எடுக்க மாட்டியா நீ? இப்படி கெட்ட பேர் எடுத்துக்கிட்டே இருப்பியா? ஸ்கூலுக்கு வந்து அங்க உன்னை எல்லாரும் கூட சொல்றாங்க, இங்க வீட்டுக்கு வந்து எல்லாரும் கூட சொல்றாங்க, என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
அம்மா நான் என்னம்மா பண்றேன்? நான் ஒழுங்காவே இருக்கேன். உங்களுக்கு தான் என்னை பிடிக்க மாட்டேங்குது. நான் என்ன செஞ்சாலும் குறையா கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு நான் என்ன பண்றது? ஆ? நான் அந்த ஊரை விட்டு போயிடுவா? ஊரை விட்டு போனா உங்களுக்கு சந்தோஷமா கேளு, ஊரை விட்டு போயிடுறேன். ஆ? நான் என்ன பண்ணுவேன்? நான் எல்லாரும் மாதிரி தான் இருக்கேன்.
அக்கா குண்டக்கா, உன் மயன் பேச பத்தியா? ஆள் இந்த வயசுல ரொம்ப தெளிவா இருக்காக்கா. என்ன வாய் தான் கொஞ்சம் அதிகம். சரி சரி, எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கானா? சாப்பிட்ற டைம் மாதிரி சாப்பிடுவோமா? ஆமாம், சமைச்சு அங்கிட்டு வச்சாச்சு. எடுத்து மரத்தடியில் சாப்பாடு எடுத்து வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. சரி எல்லாரும் உட்காருங்க, சாப்பிட்டு கிளம்புவோம். ஆ, அந்த ரொம்ப நேரம் ஆச்சுல்ல.
நம்ம முனங்கனி அக்காதே கரெக்டா பாயிண்டா பேசும் எது பேசினாலும். ஆமா, இந்த சாப்பாட்டே வந்துருச்சு, கரெக்டா சாப்பிடலாம்னு சொல்லுது பாருங்க. இந்த மாதிரி நீங்க யாராச்சும் இருக்கீங்களா? என்ன மட்டும் குறை சொல்றீங்க, நீங்க கரெக்டா இருக்கீங்களா? அந்த அளவுக்கு ஊருக்கு கதையே பேசிட்டு இருக்கீங்க. நம்ம கதையை யாரு பேசுறா? பிள்ளைகளுக்கு பசிக்குமே வைக்குமே சாப்பாடு கொடுக்குமே யாரும் நினைச்சீங்களா? <laughs> சரிப்பா சரிப்பா, ரொம்ப பேசாதப்பா. நாங்க உனக்கு சாப்பாடு கொடுக்காம வளர்த்தியாக்கு, ரொம்ப பேசாதடா.
என்னப்பா எல்லாருக்கும் சாப்பாடு வந்துருச்சா? நல்லா சாப்பிடுங்க. ஆமாம், இன்னைக்கு அக்கா ஆக்குனா இதேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. அக்கா குண்டக்கா, உன் மயனை பத்தியா? முழு கோழியும் உன் மயன் எடுத்து கையில் வச்சுக்கிட்டேன். பாரு உன் மயன் பண்றதே பாரு. சாப்பிடவே மாட்டேன், ஆனால் எல்லாத்தையும் எடுத்து பக்கத்துல வச்சுக்கோங்க.
முனங்கனி அக்கா யாரு சாப்பிட மாட்டா? நான் முழு ஆட்டையுமே முழுங்குவேன். என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? பக்கத்துல வந்துடாத, உன்னை பிடிச்சி கடிச்சு வச்சிருவேன். தள்ளி போய் நில்லு. இருக்கிற பசிக்கு இன்னைக்கு இந்த கோழி அமுட்டையும் பிச்சு பிச்சு தின்னுபுடுறேன். <laughs> பேச்சு தாக்கா பேசிக்கிட்டே இருப்பேன். ஆ? எதையுமே சாப்பிட மாட்டேன், நோண்டிக்கிட்டே இருப்பேன். அடியே முனங்கனி வா, ஏன் முன்னாடி நிக்கிற? வா, நீ வந்து சாப்பிடுவா. சூப்பரா இருக்குடி, நல்லா சாப்பாடு நல்லா செஞ்சுக்கிறடி, நல்லா இருக்கு. என்ன என் வீட்டு தட்டு மாதிரியே இருக்கு? ஆ? என் வீட்டு தட்டை எடுத்துட்டு போயிட்டியா நீ? என் வீட்டு தட்டு மாதிரியே இருக்கேடி.
ஏக்கா இந்த மாதிரிலாம் பேசணும்னு கோவமுக்கா. என் வீட்டுக்காரர் நேற்று புதுசாக வாங்கிட்டு வந்தாரு. சரி உங்களுக்காக எடுத்துட்டு வந்தா என்ன என்ன குறை சொல்றீங்க? புது தட்டு 300 ரூபா அந்த ஒரு தட்டு என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாரு. என்ன
ஏக்கா முனங்கனி அக்கா, உன் வீட்டுக்காரு 10 ரூபாய்க்கு முட்டையோட வாங்க மாட்டாரு. நீ என்னடானா 300 ரூபாய்க்கு தட்டு வாங்கிட்டு வந்தாருங்கிற. நம்ப முடியலையே. உன் வீட்டுக்காரர் 300 ரூபாய்க்கு தட்டு வாங்கினாரு.
டேய், என் வீட்டுக்காரரை பத்தி உனக்கடா தெரியும்? ஆளு சிங்கம்டா. நான் என்ன கடையில் வாங்கி கொடுப்பாருடா, எத்தனை லட்சத்தை எனக்கா செலவழிப்பாருடா. என் வீட்டுக்கார பத்தி என்ன நினைச்ச? ஆளப்பாரு ஆளை, வாய் மூடி சாப்பிட்றா. அக்கா அக்கா குண்டக்காய் எப்படி பேசுறா பத்தியா? இவ வீட்டுக்காரு இவளுக்கு லட்சக்கணக்கில் செலவழிப்பாரா. அன்னைக்கு 5 ரூபாய்க்கு சாம்பு கேட்டாக்கா அதை கூட வாங்கி தர முடியாது. உன் தலையில இருக்கலாம் ஒரு முடி, இந்த முடிக்கெல்லாம் சாம்பா போடி அப்படின்ட்டு போயிட்டாக்கா. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இங்க வந்து எப்படி பேசுறா இருக்கா?
இப்போ மூஞ்சிக்கெல்லாம் 1 லட்ச ரூபா செலவழிப்பானா வீட்டுக்காரு. ஆனால் பொய்யினாலும் போய் இவ்வளோ மாதிரி யாரும் பேச முடியாக்கா நம்ம தெருவில். இவளுக்கு முனகனின்னு பேரை வச்சுக்க பதிலாக பொய்யாரின்னு பேர் வச்சுக்கலாம்க்கா. என்ன பேச்சு பேசுகிறா அவருங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த தட்டு உங்கள் வீட்டு தட்டாதே இருக்கும். அன்னைக்கு நாங்கள் சாப்பிட வந்தோம்ல, அதை எடுத்துகிட்டு போயிட்டா நினைக்கிறேன்.
சரி விடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. அவளே குறை சொல்லிட்டு இருக்காம. அன்னைக்கு இவ்வளோ நம்ம பிரியாணி சாப்பிட்டான், அதுக்கு ஒரு பரிகாரம் போட்டோம். என் வீடு தட்டி தான் எடுத்து எடுத்துட்டு போறா, விடுங்க. ஆனா எப்படி இந்த எடுத்தா தெரியல, முனகினி பயங்கரமான திருடியா இருக்காப்பா அவ.
என்னக்கா என்ன எல்லாரும் கூட்டம் சேர்ந்து என்னை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கு? இந்த தட்டை பற்றியும் பேசிட்டு இருக்கீங்களோ? தட்டை பற்றி பேசாதீங்கப்பா, அதுக்குள்ள இருக்க பிரியாணி பற்றி பேசுங்க. கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் சமைச்சு கொடுத்துருக்கேன், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படி இப்படி என்னை பெருமையாக பேசாம என்னமோ திருடி திருடின்னு சொல்லிட்டு இருக்கிய. பெரிய அழகு வந்த தட்டு, சும்மா சாப்பிடுங்கக்கா. வந்ததுலேருந்து நானே கஷ்டப்பட்டு அடுப்பு எரிச்சு எல்லாத்தையும் சமைச்சு சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தா நக்கல் பண்றீங்களோ? இந்த மாதிரிலாம் பேசிங்கன்னா அடுத்து நான் சமைக்க மாட்டேன், நீங்க தான் சமைக்கணும் பார்த்துங்க. ஆமா.
இல்லடி இல்லடி முனகனி, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா? நீ நல்ல பிள்ளை, கீழே காசு கிடந்தாலும் அப்படியே எடுத்து கொண்டே கொடுத்துருவ. யாரு காசுக்கு நீ ஆசைப்பட மாட்டே. உன்னை பத்தி எங்களுக்கு என்ன, ஊருக்கே தெரியும்டி. விடு விடு, கோபப்படாதா, நீ சாப்பிடுவா, டக்குன்னு கிளம்புவோம். ஆமா ஆண்டி, முனகனி ஆண்டி, சூப்பரா இருக்கு சாப்பாடு, நல்லா டேஸ்டா இருக்கு, thank you.
அக்கா உன் மகன் பாராட்டுறாக்கா, அவனே பாராட்டிட்டேன். அப்புறம் என்ன, சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இருக்காது. நல்லா சாப்பிடுங்க, வாங்க கிளம்புவோம். நல்லா வயிறு மட்டும் சாப்பிடுங்க. அக்கா உண்மையாவே சாப்பாடு நல்லா இருக்குக்கா, அது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கு, காரம்லாம் கரெக்டாக போட்டிருக்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. பரவாயில்லக்கா, இந்த இடமும் சூப்பராக இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா கலகலப்பாக ஜாலியாக இருந்துச்சு. ஆமாம், பூதம் பிள்ளைங்கனே வரல, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டில் விட்டு வந்துட்டா. அடுத்து வெளில போகும்போது பிள்ளைய கூட்டிட்டு வாடி பூதம். ஆமாம், எங்கள் பிள்ளையெல்லாம் வந்துச்சுல்ல, உன் பிள்ளைய வரணும்னு ஆசைப்படுங்கல்ல, அடுத்து எங்கேயாச்சும் நம்ம வெளில போகும்போது கண்டிப்பாக உன் பிள்ளைகளை கூட்டிட்டு வா, சரியா? சரிக்கா சரிக்கா, கண்டிப்பாக்கா. அடுத்து நம்ம வெளியில போகும்போது கண்டிப்பாக என் பிள்ளைய நான் கூட்டி வருவேக்கா. இவன் அந்த குண்டக்கா மையனை நினச்சி நினச்சிதான் என் பிள்ளை பயப்படுதுங்க. இவன் வம்புழுப்பேன், கிள்ளி வைப்பேன், கடிச்சு வைப்பேன், வரவே மாட்டேன்னு சொல்லி அழுகுதுங்க. இவன் மட்டும் ஒழுங்கா இருந்தானே என் பிள்ளை வந்திருக்கும்க்கா. இப்போ நினச்சி நினச்சி என் பிள்ளை காய்ச்சல் வந்துருச்சு. இவன் பொல்லாத ஆளா இருக்கேன். குண்டக்கா உன் மயனை கண்டிச்சு வைக்கா.
அக்கா சூப்பரா இருக்கு சாப்பாடு, thank you thank you, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு சாப்பாடு. எங்க அம்மாவை எல்லாரும் முனகுனிங்கிறீங்க, ஆனா எங்க அம்மா சமையலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சமைக்கிறதெல்லாம் எங்க அம்மா அடிச்சுக்க முடியாது, நான் பட்டை கிளப்பும். காலையிலே நான் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு வேக வேகமா சமைக்கும், ஆனா டேஸ்டா இருக்கும். ஸ்கூல்ல டிஃபன் பாக்ஸ் திறந்து அப்படியே வாசம் கப்ப கப்பன்னு வரும். எங்க அம்மா சமையக்காரியா போக வேண்டியது, எப்படியோ எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வீட்டுக்காரியா வந்துட்டா. இல்ல இந்நேரம் எங்க அம்மா சமையக்காரியா இருப்பா, பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு செஃப் ஆக வேண்டியது எங்க அம்மா. என்ன நினைச்சு எங்க அம்மா பத்தி? எங்க அம்மா சமைச்ச சாப்பாடெல்லாம் நீங்க சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். என்னம்மா?
இருந்தாலும் ஒரு கொழுப்பு அதிகம் முடியாது. என் மகன் எப்படி சொல்றா பாத்தீங்கல்ல, அவ சொல்ற 100க்கு 100 உண்மை. இன்னைக்கு நீங்க ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதனாலதான் என் சாப்பாடு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப வளவளன்னு பேசாம சாப்பிடுங்க, கிளம்புவோம்.
டேய் போய் வண்டி ஏறுறா போடா. வண்டியை ஸ்டார்ட் பண்ணு, கிளம்புவான், டைம் ஆயிடுச்சு. அவன் வீட்டுக்கு போகணும், லைட்லாம் போடல. மணி 6 மணிக்கு மேலே ஆச்சு, கிளம்புவோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணு போ. சரிப்பா கிளம்புறேன், அக்கா கிளம்புறேன். நீங்களும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிருங்க, இருட்டாயிருச்சு. நம்ம வீட்டில் போய் சமைக்கணும், லைட்லாம் போடணும். சரி பார்த்து சுவானம், சரியா? பார்த்து காணாம கிளம்புங்க. பாய்.
சரிக்கா, நாங்களும் கிளம்பிடுவோம். எங்களுக்கு என்ன இங்கே வேலை? எங்களுக்கு வீடு வாசல் இல்லையா? நாங்கள் வீட்டில் போய் லைட்டு போட வேணாமா? எல்லாருமே கிளம்புவோம். அப்புறம் என்ன, கிளம்புங்க.
அம்மா அம்மா, ஏம்மா உன் ஃப்ரெண்டு முன்னாடி நீ திட்டுற? அவளுகெல்லாம் சும்மா கோலை மூட்டி விட்டு இருப்பாளுக. நான் எந்த வம்பு தம்புக்கும் போறதில்ல. நான் பாட்டுக்கு நான் உண்டு வேலை ஒன்று இருக்கு. அவளுதான் போய் போயா சொல்றாளுக. நீ அவளை பேச்சுக்கிட்டு என்ன திட்டுற? என் ஃப்ரெண்டுக்கு முன்னாடி வேற திட்டுற. எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும். ஏம்மா இப்படிலாம் பண்ற நீ? இல்லடா மவனே, நீ சின்ன பிள்ளைடா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறா. நீ பாட்டுக்கு பட்ட பேர் சொல்லி கூப்பிடுற, முனகனிங்கிற அவளுங்கிற இவ்வளோங்கிற. தப்புடா மவனே, யார்ட்டையும் கெட்ட பேர் எடுக்கக்கூடாது, புரியுதா? ஆமா, நீ நல்ல பேர் எடுத்தது உனக்கு பொண்ணு ஈஸியா கிடைக்கலாம். உனக்கு பொண்ணு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் எனக்கு அவ்வளவு யாரும் எனக்கு பொண்ணு கொடுக்க வேணாமா. எனக்குன்னு பிறந்த எங்கேயாச்சும் இருப்பா, இனிமேல பிறக்க போறா. நீ சும்மா இதே சொல்லி வாய் அடிக்காத. ஒழுங்கா எந்த சேட்டையும் செய்யாம நல்லாத்தே இருக்கு. அவ்வளவுதான் வேணும்னு என்னை குறை சொல்றாளு. இனிமே அவளுக்கு முன்னால எனக்கு திட்டாத, சரியா? வாய் மூடிட்டு பேசாம வா.